Hi hello friends, welcome back to our channel T N eighty three Sarathi Transport and Vlogs. So friends, இப்போ நம்ம எங்கே போயிட்டுருக்கோம்னு பார்த்தீங்கன்னா பூந்தமல்லி தான் போயிட்டுருக்கோம். இப்போ ஆக்சுவலாக லோடு வந்து ஓகே ஆயிடுச்சு நம்மளுக்கு. பெங்களூருக்கு மொத்தம் ரெண்டு பாயிண்ட்டு, கோலார் ஒரு பாயிண்ட்டு, பெங்களூர் பொம்மசந்திரம் ஒரு பாயிண்ட்டு. என்ன மெட்டீரியல்னு பார்த்தீங்கன்னா பெயிண்ட் பக்கெட்டு, அதுதான் வந்து ஏற்றுறதுக்காக போயிட்டுருக்கோம். அதெல்லாம் ஆல்மோஸ்ட் இன்னொரு ஃபைவ் கிலோமீட்டர்ஸ் தான் போயிட்டு நம்ம அங்கே லோடு ஏற்றிட்டு நம்ம வந்து நெக்ஸ்ட்டு எங்கே அந்த இடத்துல அன்லோட் பண்ணுற இடத்தையும் நான் வந்து காட்டுறேன். ப்ளஸ் வந்து ட்ராவல் நம்ம எந்த ரூட்டில் போகிறோம் எப்படி வந்து அதையும் வந்து உங்களுக்கு வந்து காட்டுறேன், சரிங்களா?
அது அங்கே இருக்கிற அந்த சந்து, அந்த சந்து போய்ட்டு அந்த ரைட்டில் இருக்கு.
பேரு சிம்கோ இதான்டா, சிம்கோ என்டர்பிரைஸ்.
அங்கே இருக்க லோடிங் பாயிண்ட் இரு, கேட்டுன்னு லோடிங் பாயிண்டில் போகலாம்.
இதான்டா லோடிங் பாயிண்ட்டு.
ஸோ வந்து லோடிங் பாயிண்டில் வந்து விட்டாச்சு. கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்கள், சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க, வந்து ஏற்றிடுவாங்க அப்படின்னாங்க. ஸோ நாம் வந்து டைமிங் பார்த்திங்கன்னா லன்ச் டைம் தான் வந்தோம். ஒரு பத்து நிமிஷத்துலேயே அவங்களும் வந்து ஏற்ற ஆரம்பிச்சிட்டாங்க. பாருங்கள், எல்லாமே ஃபுல்லாமே பாக்ஸ் மெட்டீரியல் தான். பாக்ஸு ப்ளஸ் வந்து ரெண்டு பேரல் இதுதான் வந்து சொல்லியிருந்தாங்க.
ஃப்ரெண்ட்ஸ், சிறப்பாக லோடு ஏற்றியாச்சு. இப்போ தார் பை போட்டு பெல்ட்டை போட்டு நம்ம பயணத்தை தொடங்குவோம்.
நிறைய பேருக்கு இந்த பெல்ட் வந்து எப்படி யூஸ் பண்ணணும்னு தெரியாது. அதை வந்து இந்த வீடியோவில் எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு சொல்லி காட்டுறேன். ஏன்னா வந்து பேக் சைடு பார்த்தீங்கன்னா ரெண்டு ரெண்டு பேரில் ரைட் லெஃப்ட் வந்து வச்சுருக்காங்க. அதை வந்து மூவ் ஆகாத இருக்கிறதுக்கு இந்த பெல்ட் வந்து பண்ணிக்குவாங்க. அது எப்படி
வெயில் கிளார் அடிக்குது.
கிளார் அடிக்குதா?
வெயில் இந்த சைடு அடிக்குது எல்லாம்.
லாக் பண்ணிக்கணும். பாருங்க, இந்த இடத்துல வந்து ஒரு லாக் இருக்குங்களா? இந்த இடத்துல ஒரு லாக் இருக்குங்களா? இந்த லாக்கை இப்படி ரிலீஸ் பண்ணி நீங்கள் இப்படி இப்படி அடிச்சிங்கன்னா இந்த இது வந்து ரொட்டேட் ஆகும், சரிங்களா? இப்போ இதில் நீங்கள் எப்படி வந்து பெல்ட்டை வந்து உள்ளே வாங்கி எடுக்கணும்னா, இதுக்குள்ளே வாங்கிட்டு பெல்ட்டோட பொசிஷன் இப்படி அடிக்கிற இந்த பொசிஷனில் தான் வந்து பெல்ட் வந்து இருக்கணும். இப்படி தான் அடிக்கணும். நீங்கள் நீங்கள் இப்படி வச்சுட்டு இப்படி அடிக்க முடியாது, இப்படி தான் வந்து அடிக்கணும். இது வந்து எப்படினாலும் நம்ம வந்து திருப்பிக்கலாம், சரிங்களா? இப்போ இப்படி அடிக்கும்போது இந்த பெல்ட்டோட பொசிஷன் வந்து இப்படி உள்ளே விட்டு உள்ளே இது உள்ளே விட்டு இது வழியாக அப்படி வெளியே எடுத்துக்கணும், சரிங்களா? வெளியே எடுத்துட்டு இதை வந்து இந்த ஹூக்கில் இப்படி மாட்டி நம்ம அடிக்கணும். அவ்வளோதான், அடிச்சாச்சு. அடிச்சுட்டு இந்த லாக்கு இதை இழுத்து கீழே வந்து ஒரு லாக் இருக்கும், அந்த லாக்கில் வந்து விட்டுருணும். இது பாருங்க, உட்காந்துருச்சுங்களா?
ரிலீஸ் பண்றது எப்படின்னு சொல்லு.
இப்போ ரிலீஸ் பண்ணுறது அதே மாதிரி இப்படி இழுத்து மேலே தூக்கி இங்கே ஒரு லாக் இருக்கும், இந்த லாக்கில் உட்கார வச்சுட்டு இப்படி ஜஸ்ட் இப்படி பிடிச்சி இழுத்தீங்கன்னா இந்த லாக் வந்து ரிலீஸ் ஆகும், சரிங்களா?
அழுத்தி மேலே
இப்படி தான் வந்து இந்த ரிச்சர்ட் பெல்ட் வந்து யூஸ் பண்ணணும், சரிங்களா? இப்போ வந்து டைட் பண்ணுறோம், அவ்வளோதான்.
இன்னும் இன்னும் அடி, இன்னும் ஒரு அடி அடிணும்.
போதும் போதும் போதும், அதெல்லாம் விட்டு.
வீடியோ எடுக்கிற மாதிரியே பேசிக்கலாம். வேறு இந்த பக்கம் தான் இருக்குது, நல்லா பேசு.
ம்
ஃப்ரெண்ட்ஸ், தார்பை எப்படி கட்டுறதுன்னு சொல்லித்தரேன் பாருங்க. ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ஒரு நாட்டு வச்சுக்கணும், சரிங்களா? இந்த மாதிரி ஒரு முடிச்சு வச்சுட்டு இந்த ஊக்கில் ஃபஸ்ட்டு ஊக்கில் இப்படி போட்டுக்கணும், சரிங்களா? இப்படி போட்டுட்டு அடுத்து வந்து அந்த பக்கம் தார்ப்பை இழுத்து, சரிங்களா? ஃபஸ்ட்டு ஊக்கு. இப்போ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக வந்து மேலே இழுத்து கட்டிடுவோம். ஃபஸ்ட்டு ஊக்கு சும்மா லைட்டாக பாடி மட்டத்தில் தான் இருக்குது, அவ்வளோதான். அதாவது இந்த முடிச்சு காட்டு. அதாவது இந்த இடத்துல வந்து ரெண்டு விதமாக வந்து முடிச்சு வைக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு முடிச்சு இந்த கயிறை இதுக்குள்ளே வாங்கி இது இதை இப்படி வாங்கி இப்படி இழுத்துட்டிங்கன்னா ஓகே, இது ஒரு முடிச்சு, சரிங்களா? இது அப்படியே இருக்கு இருக்கும். இன்னொரு ஒரு முடிச்சு வைக்குவாங்க, அது வந்து இங்கே வந்து க்ளோஸ் பண்ணுற முடிச்சு. அது எப்படின்னா இதை இப்படி வச்சு இது இதுக்குள்ளே விட்டு இதை இப்படி வெளியில் எடுத்து மறுபடியும் இப்படி போட்டு அதுக்கப்புறம் இதை இதை உள்ளே எடுத்து இப்படி இழுத்து இதை மேலே இழுத்தீங்கன்னா இது வந்து இங்கே க்ளோஸ் பண்ணுற முடிச்சு. மொத்தம் ரெண்டு டைப்பு. இப்போ இதை போட்டுட்டுனா இதை போட்டுட்டு இதை இங்கேருந்து இதை லாஸ்ட்டாக அந்த இடத்துல போடுவேன். நல்லா பாருங்க, உங்களுக்கு நல்லாவே தெரியும். சரிங்க, இப்போ கலக்கிட்டு அப்போ வந்து கயிறு வந்து போட்டுட்டு போகிறேன், சரிங்களா? போட்டுட்டு அடுத்து அந்த கயிறு வந்து அங்கே லூஸ் ஆகாது, அது அப்படியே தான் இருக்கும். இங்கே அந்த பக்கம் வந்தோன்னா தெரியும் வீடியோ இருக்கு.
மூணாவது உக்குள்ள மாட்டிட்டேன்.
மூணாவது தானே போட்டுக்கிறேன்.
ம்
சேம் அதே மாதிரி இந்த பக்கம்
இரு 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 இரு.
இந்த பக்கம் போட்டுக்கிறேன்.
ஓ ம்.
தார்பை அப்படி இல்லை உனக்கு இந்த சுருக்கம்.
சூப்பராக இருந்தாங்க.
பஞ்சா? ஆமாம். எங்கே போகிறது?
இப்படி கரெக்டாக தண்ணி எதுவும் உள்ளே போகாத மாதிரி இப்போதான் எக்ஸசைஸ் கரெக்டாக. கொஞ்சம் விட்டுரு. இப்படி நிற்குதா? சரி, எடுத்து. இங்கே.
இதில் போட்டேன். ம் நல்லா இன்னும் கொஞ்சம் உள்ளே தள்ளி சரி டைட் பண்ணு கொஞ்சம்.
அவ்வளோதானா?
அவ்வளோதாண்ணா.
அவ்வளோதான். லைட் லோடு இனியெல்லாம் இதை தாண்டி வராது. இந்த கயிறை தாண்டி ஒரு பாக்ஸும் வராது. அதான் கட் பண்ணி. ஃபைனலாக பார்த்தீங்கன்னா லோடை ஏற்றி தார்ப்பாயெல்லாம் போட்டு கட்டியாச்சு. பில் வர்றது வரலையும் வெயிட் பண்ண சொல்லியிருக்காங்க. ஸோ கம்ப்ளீட்டாக வந்து எல்லாமே க்ளீனாக வந்து தார்ப்பாய் போட்டாச்சு. ஒன்றும் பெரிய இந்த லோடெலாம் கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். அதாவது ஹைட் லோடெலாம் எதுவும் கிடையாது, பாடிக்குள்ளே தான் இருக்குது. அதனால் பழைய பைய தான் போட்டிருக்கோம். இப்போ தார்ப்பாய் பறக்காத இருக்கிறதுக்கு மட்டும்தான் வந்து கயிறு வந்து போட்டிருக்கோம். இன்னும் வந்து டீட்டெயிலாக அந்த கயிறு போடுறதுல ஹைட்டே டோர் ஓப்பன் வரும்போது நான் வந்து டீட்டெயிலாக சொல்கிறேன். ஏன்னா இப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை, நமக்கு வந்து வீடியோ எடுக்கிறதுக்கு என் தம்பி இருக்கான். அதனால் அடுத்தடுத்த வீடியோவில் இன்னும் வந்து ஒரு கிரிட்டிக்கலான பாய் போடுறதெல்லாம் எப்படி, இந்த மிஷினரிங்களெல்லாம் எப்படி வந்து ப்ராப்பராக வந்து போட்டு பெல்ட்டு போடுறது அப்படின்ற வீடியோஸ்லாம் வந்து அப்டேட் பண்ணுறேன்.
இப்போது நாம் வந்து பெங்களூர் இந்த வந்து வி கோட்டை வழியாக போகிறதுனா கம்பல்சரி இங்கே வந்து நிறுத்திடுவேன் வண்டி. அது எவ்வளோ நேரம் வந்தாலும் இங்கே நிறுத்திடுவேன். காலையில் ஒரு ஆறு மணி ஆறரை மணி அந்த மாதிரி டைமிங்கில் தான் வண்டி எடுப்பேன். ஸோ அதே மாதிரி தான் நைட்டு வந்து இங்கே நிறுத்திட்டு இப்போ வந்து கிளம்ப போகிறோம்.
ஃப்ரெண்ட்ஸ், லாஸ்ட் வீடியோல சொல்லியிருப்பேன் நம்ம இந்த வீக்கோட்டா வழியாக வந்து போகிறது அப்படின்னு சொல்லி. ஏன் வந்து நைட்டில் பாஸ் ஆகலைன்னு பார்த்தீங்கன்னா, என்னோடய பிரதருக்கு வந்து ரூட் வந்து தெரியணுன்றதுக்காக தான் இப்போ மார்னிங் வந்து பாஸ் பண்ணுறேன். ப்ளஸ் பார்த்தீங்கன்னா இந்த ஏரியாவில் நமக்கு எத்தனை என்ட்ரி வருது, ஏன்னா நைட்டில் வந்தீங்கன்னா ஒரு மூணு நாலு மூணு என்ட்ரி மேக்ஸிமம் வரும். பகலில் வந்தால் ஒரு மூணு நாலு என்ட்ரி வரும் குறைந்தபட்சம். அதெல்லாம் வந்து பகலில் ஒரு காட்டினா தான் வந்து நல்லாவே தெரியும். அதனால தான் வந்து நான் வந்து இன்றைக்கி பகலில் பாஸ் ஆகிறேன். ஏன்னா நமக்கு அங்கே வந்து ஒரு டென் ஓ கிளாக் தான் வந்து இறக்குவாங்க மெட்டீரியல். ரெண்டே ரெண்டு பேரலாக இருக்குது, அதை இறக்கி வச்சுட்டு நம்ம நெக்ஸ்ட் பாயிண்ட்டுக்கு போகிறது தான். நான் உங்களுக்கு பாரு பாருங்கள், அந்த வீக்கோட்டா ஹில்ஸ் லாஸ்ட் வீடியோவில் காமிச்சிருப்பேன். அந்த ஹில்ஸை வந்து நான் மறுபடியும் காட்டுறேன் பாருங்க.
ஏய், ஃபோக்கஸ் ஆக மாட்டேங்குது. செம்ம வியூ, வியூ பயங்கர.
தெரியுதா எப்படி ஹில்ஸ் கட்டி ஹில்ஸ் எப்படி கட்டிங் ஆகுதுன்னு தெரியுதா?
ம்
பிக்கப் வண்டி வந்து ஹில்ஸில் பிக்கப் ஆயிடுச்சுன்னா மட்டும் போதும், பிக்கப் ஆயிடுச்சுன்னா மட்டும் போதும், அது பாட்டுக்கு வண்டி போயிட்டே இருக்கும்.
போகலாம் போகலாம் போகலாம்.
வண்டி வந்து ஸ்லோவே பண்ணக்கூடாது.
எனிவே ஃப்ரெண்ட்ஸ், நிறைய நாள் வந்து வீடியோஸ் வந்து போட முடியல. ஒரு சின்ன ஒரு கேப் வந்து விட்டாச்சு. எதனாலன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட சேனல் அந்த ஆடியோ வந்து கொஞ்சம் நாய்ஸாக இருக்குது, இந்த மாதிரி ஆடியோ வந்து கேட்கல அப்படின்ற மாதிரி வந்து ஒரு சில கம்ப்ளைண்ட்ஸ் கமெண்ட்ஸ் வந்து வந்திருந்தது. ஸோ அதை ரெக்டிஃபை பண்ணுறதுக்காக தான் கொஞ்சம் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். ஏன்னா கொஞ்சம் பொருள் எல்லாமே ஆர்டர் போட்டிருந்தோம், அதெல்லாம் வந்துருச்சு. ஸோ இதுக்கு மேலே வந்து கொஞ்சம் ப்ராப்பராக ரன்னிங் வீடியோ ஆன் டைம், அதாவது ரன்னிங் நம்ம வந்து வண்டி ஓட்டிகிட்டு இருக்கும்போதே வாய்ஸ் ஓவர் இல்லாத கிளியர் கட்டாக வீடியோ எடுத்து போஸ்ட் பண்ண பார்க்குறேன், சரிங்களா? ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா என்னோடய தம்பி தான் ஃப்ரெண்ட்ஸ் வந்து வண்டி வந்து ஓட்டிகிட்டு போயிட்டுருக்காரு. ஆல்மோஸ்ட் நாம் வந்து இன்னும் ஒரு இருபது டு இருபத்தஞ்சி கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் தான் இருக்கும். அந்த ஃபஸ்ட்டு பாயிண்ட் இறக்கிட்டு செகண்ட் பாயிண்ட் வந்து போக போகிறோம். ஸோ நிறைய பேர் நம்மக்கிட்ட வந்து எந்த வண்டி எடுக்கலாம் அப்படின்ற மாதிரி வந்து சஜஷன் வந்து கேட்குறீங்க. ஸோ அதுக்கான தெளிவான வீடியோஸ் வந்து நான் வந்து அப்டேட் பண்ணுறேன். ஸோ இன்றைக்கி மார்க்கெட்டில் அதிகமாக மூவ்மெண்ட்டில் இருக்கிற வண்டிங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து படா தோஸ்து டூ பாயிண்ட் ஓ இந்த ரெண்டு வண்டி தான் வந்து இன்றைக்கி மார்க்கெட்டில் வந்து அதிகமான மூவ்மெண்ட் இருக்குது. ஸோ இதில் வந்து நிறைய வேரியண்ட் இருக்குது. அந்த வேரியண்ட் எல்லாமே உங்களுக்கு கிளியர் கட்டாக ஒவ்வொரு வண்டியோட ஸ்பெக்கு, ஒவ்வொரு வண்டியோட வித்து, லென்த்து இது எல்லாமே வந்து ஒரு தனி ஒரு வீடியோவே நம்ம மேக் பண்ணி போடுறேன், சரிங்களா? அப்போ தான் வந்து உங்களுக்கு அதை பற்றின ஒரு தெளிவான விளக்கம் வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், ஒரு ஓன் கம் டிரைவராக இருந்து அந்த வண்டிக்கு ஒரு லோடை வந்து செட்டிங் பண்ணுறதுன்றது ரொம்ப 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 ஒரு கஷ்டமான ஒரு விஷயம் ஃப்ரெண்ட்ஸ். ஆக்சுவலாக ஆஃபீஸில் இருந்தாலுமே சரி, நம்ம வந்து வெளியில் இருந்தாலுமே சரி, ஒருத்தர்ட்ட ஒரு லோடை வந்து ரெடி பண்ணி அந்த லோடை ஏற்றுறதுக்கு ரொம்பவும் கஷ்டம். ஸோ நீங்கள் வந்து நிறைய பேர் நம்ம கமெண்ட்டில் வந்து நீங்கள் கேட்டிருக்கீங்க, எப்படி ப்ரோ நீங்கள் வந்து ரெகுலராக உடனே உடனே லோடு எடுத்துகிட்டு போகிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. ஸோ உடனே எல்லாம் லோடு வந்து கிடைக்காது ஃப்ரெண்ட்ஸ். ஒரு நாள் விட்டு ஒரு நாள் விட்டு ஒரு நாள் தான் அந்த மாதிரி தான் வந்து லோடு வந்து கிடைக்கும். ஸோ அந்த லோடுமே பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வாடகை செட் ஆகிட்டு அந்த லோடு வந்து நம்மளால் ஏற்ற முடியுமா, என்ன டிஸ்டன்ஸு, கரெக்டான டைமிங்க்கு போனால் அன்லோட் பண்ணால் அந்த இடத்துல, அதாவது லோடிங் ஒரு இடத்துல ஏற்றினாலும் அன்லோடிங் பண்ணாங்கன்னா அந்த இடத்துல வந்து நமக்கு லோடிங் வாய்ப்பு இருக்கா இப்படின்ற ம நிறைய திங்கிங் இருக்குது. ஆக்சுவலாக வந்து லைன் வண்டி ஓட்டுறது அவ்வளவும் ஈஸி கிடையாது, ரொம்பவும் கஷ்டம். மார்க்கெட் டீட்டெயில்ஸு தெரிஞ்சிக்காமல் லைன் வண்டி ஓட்டுனீங்கன்னா நஷ்டத்தில் தான் போய் முடியும். ஸோ முடிஞ்ச அளவு மார்க்கெட் டீட்டெயில்ஸ் வந்து தெரிஞ்சுக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு வீடியோஸில் வந்து நான் முடிஞ்ச அளவு வாடகை டீட்டெயில்ஸ் வந்து போட பார்க்குறேன். ஸோ நிறைய பேர் வந்து வாடகை வாடகை வாடகைன்னு சொல்லி கேட்குறீங்க. ஸோ ஒவ்வொரு இடத்துக்கும் ஒவ்வொரு மாதிரி மாறும். அது வந்து நம்ம வாய்ஸில் வந்து நம்ம சொல்லி போட்டாலுமே அது வந்து நம்மளுக்கு தான் ப்ராப்ளம். ஸோ நெக்ஸ்ட்டு வீடியோஸ்லேருந்து நான் வந்து அதை வந்து லெட்டர்ஸில் நான் வந்து என்ன வாடகை, என்ன கிலோமீட்டர், எவ்வளோ மைலேஜ், இந்த வீ இந்த விஷயம்லாம் வந்து நான் வந்து டெக்ஸ்ட் பண்ணி போடுறேன். ஸோ ஆல்மோஸ்ட் பார்த்திங்கன்னா நாமளும் பார்த்திங்கன்னா இந்த லொக்கேஷன் வந்து வந்தாச்சு. பார்த்திங்கன்னா சேஸ் வண்டியெல்லாம் நிற்கிது. இதுக்குள்ளே தான் வந்து நம்ம வந்து இறக்கணும், வெயிட் பண்ண சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து அந்த ஃபஸ்ட்டு ட்ரம்முன்னாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து பாக்ஸஸ் தான் இங்கே வந்து இறக்கணும், நூற்றி முப்பத்தி ரெண்டு பாக்ஸ் என்னவோ தான் இங்கே இறக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க.
வீடியோ not அலௌடா?
ஆமாம், சும்மா லைட்டாக மட்டும்.
லைட்டாக நான் ஹெவியாகவே எடுத்துட்டு வந்துடுவேன். வண்டி.
ஸோ ஃப்ரெண்ட்ஸ், வண்டியை பாயிண்டில் போட்டு நாங்கள் வந்து சாப்பிட போயிட்டோம். வரத்துக்குள்ளே இறக்கிட்டாங்க. ஸோ வந்து ரிட்டன் வந்து எங்கள் தம்பி வண்டியை ரிவர்ஸ் எடுத்து வெளியே எடுக்கிறாரு. ஸோ நாங்கள் வந்து சாப்பிட்லான்னு சொல்லி தான் டைமிங்கு கரெக்டாக மேட்ச் பண்ணி தான் உள்ளே வந்து வந்தோம். பட் வந்து கேன்டீன் வந்து க்ளோஸ் பண்ணிட்டாங்க. இன்னொரு ஆஃப் அன் ஹவருக்கு முன்னாடி வந்துருக்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா வந்து லைக் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்கன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ மீண்டும் ஒரு வீடியோவில் நம்ம அடுத்து எங்கே வந்து ட்ரிப் வந்து எடுக்கிறோம் அப்படின்றத வந்து சொல்கிறேன். ஸோ கண்டினியூஸாக நம்மளோட சேனலை வாட்ச் பண்ணுங்கள். Thank you, bye.